வேந்தன் எல்லா உயிரும் கவரக்கூடிய சாம்பலாபுரி வேந்தன் இருக்கின்றானே, அவனை விட்டால் ஈஸியா பிடிக்க முடியாது.
சாம்பலாபுரி ஆ வேந்தன். ஆமா விட்டால்
தெரியல ஐடியா ஈஸியா ஈஸியா
நல்ல யோசனை.
அடடடா, நமக்கு இந்த முன்னையே இந்த யோசனை தெரியவில்லை
ஆ தெரியல.
ஆ
போய்விட்டது.
ஆ
அட அக்கினி கண்ணா, மிக்க அனல் கண்ணா, புகைக்கும் கண்ணா, திக்கெல்லாம் சென்று வந்த திருமணி கண்ணா கேளா. அக்கினி கண்ணா, மிக்க அனல் கண்ணும் புகைக்கும் கண்ணா, திக்கெல்லாம் சென்று வந்த திருமணி கண்ணா கேளா.
ஆ
இக்கணம் சென்று நீயும் வந்து யமனை நான் அழைத்தேன் என்று தக்கதோர் பதில் இருக்கப்போ அவன் தானே அழைத்து வாரான்.
ஐயா
நம்முடைய பிழைக்கண வாழ்வில் இருக்கக்கூடிய
ஆ யமதர்மனு
ஆமா ஆ ஆ உத்தரவு.
அந்த யமதர்மனை நான் அழைத்தேன் என்று சீக்கிரமாக அழைத்து வாருங்கள்.
அப்படி என்றால் யமனுடைய மகாராஜன் யமனை அழைக்க யமன் தர்மன் தற்பார்.
ஆ ஆ அழைக்க யமதர்மன் தற்பால் அன்னவரால் கதை தொடரும். ஏ.
வருகின்ற போது
சுருள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள்,
முப்பத்தி முக்கோடி தேவரும்
தேவர்கள், எண்ணுதர்,
எண்ணுதர், செம்புடர்,
செம்புடர்
யமுனர், சித்திதாதனர், தபோதனர்
சித்தி வித்தாதனர், சபாதனர் என்று சொல்லக்கூடிய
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 அஷ்ட வசுக்களும்
ஆமா
வசக்களும்
யமன் வருகின்றேன் என்றால் அவால் அவால் ஓட்டம் பிடிக்க வேண்டும்.
என்றால் அவால் அவால் டைம் டைம் அவால் அவால் தவிர எப்படி ஓட
அதுவும் தவிர எப்படி வர வேண்டும் தெரியுமா? ஆயிரம் பேரை போலவே வல்லோ
இளமிறை போலவே வல்லோம். மண்ணில் எவ்வுயிரை வாயால் கவிய வெல்வோம். தலமண்டை இடி போல சொல்வோம். தலமண்டை இடி போல சொல்வோம். இந்த தரணியில் கொடியோர தர்மத்தால் வெல்வோம்.
எப்படி?
முதல் ஏண்டிசை மண்டலி குண்டலி இரதரை நிரதரை சிவடுபர அதிதுரன் முதல்வர சரசரவென வர வரவென கதித்த முகங்களும் கதறி பதிட்டோடும்படியான அஞ்சாத தேவரும் பயங்கொள்ளா முனிவரும் உள்நாட்டு குடும்பரும் அயல் நாட்டு பகைவரும் யமன் கூத்தன் காலன் சண்டன் முட்டாள்
பாண்டி குண்டலி இருதரை இருதரை அதிகுரல் முதல்வர வரவரவன முகங்களும் தேவரும் பயமல்லா முனிவரும் பகைவரும் யமன் காலன் சண்டன் அவார்
ஆமாம். அப்படி இருக்க பாவியாகிய இரணியன் அவருடைய வாயற்படியிலே புழைக்கடை வாயிலே தடி ஊன்றி ஏவல் புரியும்படியாக கட்டளையிட்டு இருக்கின்றார்.
இருக்கின்ற போது இரணியன் ஆமா ஆஹா கட்டளையிட்டு இருக்கார்.
அது மட்டும் கிடையாது, கதிரவன் உதிர்ப்பதற்கு முன்பதாக ஆமாம் முற்றும் தானம் சொல்லக்கூடிய
கதிரவனாக உதிப்பதற்கு முன்பாக
சொல்லக்கூடிய
அவருடைய வாயற்படியில வாயில தெளித்து சுத்தம் பண்ண வேண்டும்.
பாடுறா கட்டளை
அப்படி கட்டளையிட்டு இருக்கின்றார். ஆமாம், இருந்த போதிலும் இந்த தினத்தில் ஏதோ காரணமாக அழைத்திருக்கின்றார்.
இருந்த போதிலும் அழைத்திருக்கின்றார்.
அப்படி இருந்தாலும் எப்படி வர வேண்டும் தெரியுமா?
இருந்தாலும் எப்படி?
நம்மள ஏறக்கூடிய வாகனம் தெரியுமா?
ஆமா,
எருமக்கடா வாகனம். ஏன் எருமக்கடா நம்மளுக்கு கொடுத்துறாங்க கேட்டாக்கா, குதிரை மேல கூட போகலாம், நம்மளுக்கு இருக்கிற வசதி என்ன
எருமை கடை எதற்காக? ஆமா ஆமா,
உயிர்களை கவரக்கூடிய வேலை நம்மளுக்கு.
வேலை இருக்குது.
இந்த எருமக்கடை மேலே போயே திரும்பி அவங்க வீட்டில் அங்கே அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சின்றாங்க.
ஆமா, வண்டியில வந்து
அதனால எருமக்கடை வாகனம் தான் நம்மளுக்கு.
எருமைக்கடை வாகனம். பொறுமையா போவாத, ஓ, பொறுமையா ஆகாசம் பொறுமையா அடி அழகா ஆ.
பொறுமையா பொறுமையா போகக்கூடாது. ஆமாம். அப்படி இருந்த போதிலும் யார் யார் தெரியுமா?
அப்படி இருந்த போதிலும் யம தர்மராஜன் சாம்பலாபுரி ஆண்டு வர சாம்பலாபுரி ஆண்டு வரக்கூடிய
யமதர்மன் சாமலாபுரி வேந்தன், தென் திசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய யம தர்மன். ஏன் யம தர்மன் என்று சொல்கிறேன் என்றால், ஆமாம் ஆமாம், என்னுடைய சிம்மாசனத்திலே நான் அமர்ந்திருக்கும் இடத்திலே கீழே அக்னியார் ஓடுகிறது.
யமனின் முதல் தர்மன் சொல்றாங்க ஐயா, எப்படி? அம்மா பாரா
மேலே அகமேரு பருவதம் என்று சொல்லக்கூடிய மலை.
மலை மேல மலை.
ஆமாம், மயிர் இடையில தொழுது.
ஐயா,
ஆமாம், நான் ஏதேனும் ஒரு தவறு செய்தால் அந்த மலை அப்படியே அமைக்கி இந்த கீழே ஆறு ஓடுகிறது அக்னியாறு.
செய்தால் அக்கினார் அக்கினார்ல அக்கினார் விழுந்து அப்படியாப்பட்ட சாபத்தை கொடுத்து யம தர்மன் என்று
ஆமாம், அப்படி எனக்கு கட்டளை. அதுதான் யம தர்மன்.
தர்மன் கவர்ந்தாலும் நியாயத்தபடி செய்ய.
உயிரை கவர்ந்தாலும் வேலை வேலை வந்து பொல்லாத வேலை தான்.
ஆமா, வேறு தர்மர்.
ஆனா பேரு யம தர்மன். எங்கேயாவது யம வந்து பிடிச்சி போனான்னு கேளு.
குடிச்சானு ஒண்ணுமே கிடையாது.
ஆ
அப்படியே போடுறோம், மூணு போடுறோம் போடுறோம். எதுக்குற புளிய மரத்தை பார்த்து சட்டான்னு அடிக்கிறான்.
ஆமா
ஹலோ நூத்தி எட்டு, இப்ப நூறுல போறோம், நூத்தி எட்டு பின்னாடியே வருது.
ஆமா, ஒண்ணு வண்டியில போச்சு, மரத்துல ஏறி விழுந்தான், தூக்குமாண்டி செத்தான், மருந்து சாப்பிட்டு செத்தான்.
ஆமா, அதே மாதிரிதான்
இப்படிதான் பேர் வருமே போச்சு.
உன் பேர் வராது
யமன் வந்து பிடிச்சி போனான்னு இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது.
இல்ல.
ஆமா, என் பேர் வராது.
அப்ப
அப்படி இருக்க
இருக்கின்ற போது இன்னும் எப்படி?
வேலும்.